நடக்கிற ஆக்சிடென்ட்லாம் ரொம்ப கொடூரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றை கூட கர்நாடகாவில் ஒரு பஸ் எரிந்து ஆமே அநேகர் இறந்து விட்டார்கள். இன்னைக்கு காலத்து அந்த செய்தி பார்த்தேன். ஆமே, இன்னைக்கு இதுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அது பாரத்தோடு இருக்கும்போது கரெக்டாக அந்த செய்தி கண்ணுக்கு முன்னாடியே வருது. ஆமே, வாகனங்கள், ஆமேன் ஆமே, ரோட்டில் போகிற வாகனங்கள் பாதுகாப்பாய் போகணும். அவன் முதலாவது நம்ம ஜெபிக்க வேண்டியது நல்ல ரோடு வசதி தேசத்தில் கர்த்தர் உண்டாக்கணும். ஆமே, கவர்மெண்ட் இதை அறிந்து உணர்ந்து, ஆமே, பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அரசாங்கம் செய்கிற முதல் காரியமே நல்ல ரோடு ஃபெசிலிட்டியை கொடுப்பாங்க. நீங்கள் வளர்ந்த நாடுகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆமாம் பெரிய பெரிய ரோடாக தான் இருக்கும். எல்லாமே ரோடும் வந்து நீட்டாக இருக்கும். ஆமாம், அதான் ஃபஸ்ட்டு அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஜனனுடைய போக்குவரத்து நல்லா இருக்கிறதுக்காக அந்த காரியத்தை செய்வாங்க. ஆனால் நம்முடைய தேசத்தில் அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆமாம், அப்படி ரோடு போட வந்தாலும் சும்மா ஏனோ தானோன்னு போட்டு விட்டு போடுறதை பார்த்தாலே நமக்கு தெரியும் இது நாளைக்கு இருக்காது. ஏன்னா மழை டைம் தான் போடுவாங்க, இல்லை சும்மா போட்டு விடுவாங்க. இந்த பஞ்சர் ஒட்டுறது மாதிரி அங்கே இங்கே நமக்கு காயம் வந்த உடனே ஒரு டேப் எடுத்து ஒட்டுவோம்ல, இதே மாதிரி ஒட்டி ஒட்டி போகிறாங்க. இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. பாருங்க, சில இடத்துல இந்த மழை பெய்யும் போது நம்பி சில ரோட்ல எல்லாம் போக முடியல. ஆமாம், ஏன்னா அவ்வளோ பெரிய குழி இருக்குது. ஆமாம், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ள தேசம் இருக்கிறது. இந்த ரோட்டோரத்தில் இன்னொரு பக்கம் இந்த இரத்த வெறி பிடித்த ஆவிகள் இல்லை. இன்னைக்கு நிறைய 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 இன்னைக்கு ஒவ்வொரு நாளுமே இந்த நியூஸ் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஆமாம், நல்ல ஒரு ரோடு ஃபெசிலிட்டியை கத்த கவர்மெண்ட் இந்த தேசத்துக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வாகனங்களும் ஓட்டுறவங்களும் ஞானமாக ஓட்டணும். ஆமாம், ஞானமாக ஓட்டணும். என்ன முதல் நேற்று ஒருத்தர் வந்து சொன்னார், அவங்க ரிலேட்டிவ்ல ஒரு தம்பி சும்மா தான் பைக்கில் போயிட்டுருக்கிறான், இன்னொருத்தர் குடிச்சிட்டு வந்து பின்னாடி வந்து இடிச்சு, அதனால இப்போ அவனுக்கும் பாதிப்பு, சும்மா போன இவருக்கும் பாதிப்பு. இவரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கார், இவர் மெதுவாக தான் போயிருக்கிறார். ஆனால் பின்னாடி ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து வேகமாக வந்து இடிச்சு, இப்படி பல இன்சிடென்ட்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், வாகனம் ஓட்டுறவங்களும் ஞானமாய் நிதானமாய், ஆமாம், வண்டி எனக்கு இவ்வளோ ஸ்பீடு போகணும்னு சொல்லி சும்மா திருக்கக்கூடாது. ஆமாம், ஞானமா எவ்வளோ ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீடில் போகணும். வாலிபர்களுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்கணும். ஆமாம், நாமும் வாகனத்தில் போகிறோம் வருகிறோம், கர்த்தர் தான் பாதுகாக்கணும். முடிந்தால் எல்லாரும் உங்கள் வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே எங்கள் தேசத்தில் ஆண்டவர் இந்த நிலையில் ஒரு மாற்றத்தை தாங்கப்பா. எவ்வளோ ஆக்சிடென்ட் செய்து எவ்வளோ மரணங்கள் இந்த ஆண்டு துவக்கம் முதல்ல இந்த ஆக்சிடென்ட்னால ஒரு பக்கம் ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்குது, இன்னொரு பக்கம் ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் பஸ் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, கார் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, பைக் ஆக்சிடென்ட்ஸ், நாளுக்கு நாள் இது பெருகி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே என் தேவனே கிருபையாய் மனமிறங்கும். ஒரு வார்த்தை எல்லாரும் பாரத்தோட ஜெபிங்க. நம்ம எல்லாருமே டிராவல் பண்ணி கொண்டு தானே இருக்கிறோம், ஏதோ ஒரு விதத்துல டிராவல் பண்றோமே.
ஆமை, கர்த்தர் தான் பாதுகாக்கணும், கர்த்தர் தான் தேசத்தை பாதுகாக்கணும். எல்லாரும் ஜெபிங்க, ஜெபிங்க. ஒரு சில நிமிடங்கள் பாரமாய் பாரமாய் ஜெபிக்க அல்லவா கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். தேசத்துக்காக ஜெபிங்க. ஆண்டவரே கிருபையா இறங்குங்கப்பா. வாகனங்கள் மேலெல்லாம் ரத்தம் தெளிக்கப்படுவதாக, உம்முடைய சமூகம் முன் செல்லுவதாக. ஆண்டவரே கவர்மெண்ட் நல்ல ரோட் ஃபெசிலிட்டிஸ் தரட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே சீர்படுத்தப்படாத ரோடெல்லாம் சீர்படுத்தப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த உணர்வை கவர்மெண்ட் கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. கிருபையா இறங்குங்க ஆண்டவரே. அப்பா நீங்க நினைச்சீங்கன்னா போதும் அப்பா, உம்மாலே மாற்றத்தை கொண்டு வர முடியுமே அப்பா. சபையா உம்முடைய பாதத்தை பிடித்து கெஞ்சுகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் இனி எங்கள் தேசத்தில் வராதபடி, விபத்துகள் ஆபத்துகள் ஆண்டவர் அது குறையட்டும் ஆண்டவரே. நாளுக்கு நாள் அது பெருகி கொண்டே இருக்கிறது அப்பா. எத்தனை மரண செய்திகளை கேட்கிறோம். கர்த்தர் கிருபையா இறங்குவீராக ஆண்டவரே, கிருபையா இறங்குங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தர் கிருபையா இறங்குங்க அப்பா. தேசத்துல இப்படிப்பட்ட நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா நாங்களும் வாகனங்கள்ல போகும்போது நிதானமாய் ஞானமாய் போக கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. எப்பொழுது வாகனத்தை எடுக்கும் போது ஜெபத்தோடு எடுக்க கிருபை தாங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எப்பொழுது எங்களுக்கு முன்பாய் செல்லட்டும் ஆண்டவரே. கர்த்தர் ஆளுகை செய்வீராக. நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென். வாகனங்கள் கர்த்தர் தருகிற நன்மைகள். ஆமென். நாம் பிரயாணிக்க எல்லாருக்கும் கர்த்தர் வாகனம் தருவாராக. ஆமென். பைக் இல்லாதவங்களுக்கு பைக்கு கர்த்தர் தரட்டும். ஆமென். கார் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் கார் தரட்டும். இதெல்லாம் கர்த்தர் தருவார் அதினதின் காலத்துல. ஆனா நாம் அதை ஞானமா எப்போ வண்டி எடுக்கும் போதும் ஒரு வார்த்தை ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் பண்ணி, ஆமென், அந்த வாகனத்தின் மேல ரத்தம் தெளித்து, ஹல்லேலூயா. ரத்தம் தெளிச்சுன்னா உடனே ஆட்டை போய் அடிச்சு ரத்தம் தெளிச்சிடாதீங்க. இயேசு ரத்தம் செய்யன்னு சொல்லி அவன் சொல்றதை தெளிவா சொல்லணும். அப்புறம் இன்னைக்கு பாஸ்டர் ரத்தம் தெளிக்க சொல்றாருன்னு புருஷனுக்கு ரத்தத்தை பிடிச்சி இயேசுவின் ரத்தம் சொல்லி ஆண்டவரே உங்க சமூகம் முன் செல்லட்டும். அடுத்த தெருக்கு தான் போவீங்க, இல்லை பக்கத்துல கடைக்கு தான் போவீங்க. அங்க போனாலும் அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை ஸ்தோத்திரப்பா, போறேன்ப்பா, காத்துக்கோங்க. நடந்து போனாலும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே ரோட்ல நடக்க போறேன் ஆண்டவரே, இப்படி பஸ் ஸ்டாண்ட் வரை நடக்கணும் ஆண்டவரே, பார்த்துக்கோங்க. ஏன்னா நடந்து போறவங்களே வந்து இடிக்கிறாங்களா. ஏன்னா நம்ம ஊர்ல எங்க ரோடுன்னு தான் தெரியாது. இது ரோடா இது ரோடா தெரியாது. ஏன்னா எல்லா ரோடும் ஒன்னாதான் இருக்கு, கரையும் ஒன்னாதான் இருக்கு. அதனால பைக் ஓட்டுறவங்க அது கன்ஃபியூஸ் ஆகி நீங்க நடக்கிறதா ரோடு நினைச்சு அந்த பக்கத்துல வந்து இடிக்கிறாங்க. அதனால நடந்து போறவர்களும் நல்ல ரோட் கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் பார்த்து, சிலர் பக்கமே பார்க்க மாட்டாங்க.
நான் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க, நாங்கள் அசையாத சீயோன் பர்வதம் சொல்லிட்டு நேரா போறேன். அப்படி கிடையாது. ரெண்டு பக்கம் பார்த்து நிதானமா, இல்லை ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக நடந்து கிராஸ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணுங்க. பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப கவனமாக கூட்டிகிட்டு போங்க. ஆமென். பாரப்படுகிறதுனால சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. கர்த்தர் காவாராகில் காவலாளி விழித்திருக்கிறது. என்ன பெரிய வண்டியா இருக்கட்டும், எவ்வளோ சொகுசான வண்டியா இருக்கட்டும், எத்தனை ஏர் பேக் உள்ள வண்டியா இருக்கட்டும், கர்த்தர் தான் காக்கணும். கர்த்தர் காப்பார். ஆமென். போக்கிலும் வரத்திலும் கர்த்தரே நம்மை காப்பாராக. ஆமென். எந்த இதில் டிராவல் பண்ணாலும் ரொம்ப நல்ல ஜெபத்தோட பிரயாணம் பண்ண அன்போடு கேட்கிறேன். ஒரு வார்த்தை கூட குடும்பத்திற்காக ஒரு வார்த்தை ஜெபிக்க ஆவியானவர் இந்த காலை நேரத்தில் அதிக பாரப்படுத்தினார். குடும்பங்கள் கர்த்தரால் கட்டப்படணும். ஆமென். இன்னைக்கு குடும்பத்திற்குள்ள சாத்தான் பல விதத்துல போராடி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தேவையில்லாத தொடர்புகளை சாத்தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். ரீசெண்டா 2-3 வாரங்களாக ஜெபிக்க வந்த அநேகர் இதற்காக தான் ஜெபிக்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ரீசெண்டாக கூட நேற்றைக்கு ஒரு சகோதரி கண்ணீரோடு வந்து நின்று அவங்க சொல்றதை கேட்டா அவங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுக்கணும்னு தெரியல, என்ன சொல்லி ஜெபிக்கணும்னு தெரியல. ஆனா அவங்க சகிச்சுட்டு பார்த்துட்டு ஆமென் அதெல்லாம் அப்படி தாங்கி தாங்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆமென். அவங்க டிவோர்ஸ் பண்றதுக்கும் அவங்களுக்கு மனசு வரல, ஏன்னா கர்த்தரை நம்பி இருக்கிறாங்க. ஆனா அவர் செய்யறதெல்லாம் பார்த்தா நமக்கு என்ன சொல்ல தோணும் தெரியுமா? அவரை விட்டுருங்க அப்படிதான் சொல்ல தோணும். அப்படிதான் அவர் செஞ்சிட்டு இருக்கிறார். ஆமென். ஆனா அப்படி செய்யக்கூடாது, காரணம் பைபிள் சொல்லுகிறது. ஆமென். கர்த்தர் அதை அனுமதிக்கவில்லை. அதனால அவர் சிஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, சிஸ்டர் கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார் இப்படி சொல்லி அனுப்பி விட்டுருக்கிறோம். இப்படி பல குடும்பத்துல பல சகோதரிகள் பல சகோதரர்கள் இதனால பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆமென். கர்த்தர் எல்லா குடும்பத்திலும் ஒரு தெய்வ சமாதானத்தை தரணும். ஆமென். இடிக்கப்பட்ட குடும்பங்கள் மறுபடியும் கட்டப்படுவதாக. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஒரு விஷயம், எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென். நாம் எல்லா குடும்பம் முதல்ல உங்க குடும்பத்துக்காக ஜெபிங்க. உங்க குடும்பத்துல இன்னைக்கு என்ன குறை இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு ஆமென். நாம ஒரே ஒரு விஷயம் கவனிங்க. ஆமென். ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்க போறீங்க. செய்தி இருக்குது, செய்தியில் நம்ம கேட்க போறோம், கர்த்தர் பேச போகிறார். ஆனா இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல நீங்க உங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போறீங்க. என்ன உங்க குடும்பத்துல இன்னைக்கு குறையா இருக்குது? ஆமென். ஒரு காலத்துல நல்லா இருந்தது, இன்னைக்கு இல்லை. அது என்னங்கிறத இன்னைக்கு கொஞ்சம் ஆமென். இன்னைக்கு ஆராதனை இது எத்தனை காலமா இருக்குதுன்னு ஆண்டவர் கேட்கிறார். கேட்டு அதை கை தூக்கி கர்த்தர் எடுக்க போகிறார். ஆமென். இப்ப எல்லாரும் கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தை கர்த்தர் சமாதானமா கொண்டு போயிட்டு இருக்கிறாருன்னா ஆண்டவரே இன்னும் நடத்துங்கப்பான்னு சொல்லுங்க. ஆனா இதுல அநேக குடும்பங்கள், அநேக சகோதரிகள், அநேக சகோதரர்கள் இந்த குடும்பத்துல நிறைய காரியங்கள் நஷ்டப்பட்டு இழந்து நிற்கிறீங்க. ஆமா, ஒரு விஷயம் அப்படியே ஜெபிங்க. நல்ல தகப்பனே, அப்பா நீர் கட்டி எழுப்புகிற தெய்வம் அல்லவா?
நீ சீர்படுத்துகிற தெய்வம் அல்லவாப்பா. ஆண்டவரே, நான் உன்னை திரும்ப கட்டுவேன், நீ கட்டப்படுவா என்று சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மால் முடியாததுன்னா நாங்க வந்திருக்கோம் ஆண்டப்பா, உம்மால் எல்லாம் கூடுமே ஆண்டவரே. ஆமென், ஆமென். நீர் ஒரு விசை பார்த்தாலே போதுமே அப்பா. யோபு இழந்ததையெல்லாம் திரும்ப கொடுத்தீங்களே அப்பா. எங்களை இந்த காலை நேரத்துல ஒருக்கா பார்த்துருங்க ஆண்டவரே. ஒரு விசை என்ன பாருங்க ஆண்டவரே. ஒரு விசை என்ன கை தூக்கி எடுங்கப்பா. என் குடும்பத்தை கை தூக்கி எடுங்கப்பா. ஜெபிங்க பார்க்கலாம் கொஞ்சம் பாரமா. ஆமா, முதல்ல உங்க குடும்பத்துக்காக எது நஷ்டப்பட்டதோ அதை சொல்லி ஜெபிங்க. எது உங்க குடும்பத்துல இன்னைக்கு இல்லாம போயிட்டோ அதை சொல்லி ஜெபிங்க. ஆமா, பிள்ளைங்க பெற்றோர் உறவு இன்னைக்கு இல்லையா, அதை சொல்லி ஜெபிங்க. புருஷன் மனைவி உறவு இன்னைக்கு இல்லையா, அதை சொல்லி ஜெபிங்க. ஆமென், ஆமென். கர்த்தர் திரும்ப கட்டுவாராக. அந்த ஐக்கியத்துக்குள்ள கர்த்தர் திரும்ப உங்களை கொண்டு வருவாராக. ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் கூடும் என்றாரே, விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்கிறாரே. கொஞ்சம் பாரமாய் கொஞ்சம் கண்ணீர் வடித்து ஹல்லேலூயா ஆண்டவரே கட்டுங்கப்பா, கட்டுங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே எந்த கூடாரத்திற்குள்ளேயும் குடும்பத்திற்குள்ளேயும் சத்துருவின் எந்த ஒரு கிரியையும் இல்லாத படிக்கு இன்றைக்கு எந்த அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே அவைகளை சுட்டரிக்கிறோம். ஆண்டவரே, புருஷனோடு கர்த்தர் இடைபடும், மனைவியோடு கர்த்தர் இடைபடும், பிள்ளைகளோடு கர்த்தர் இடைபடும், பெற்றோரோடு கர்த்தர் இடைபடுங்க அப்பா. ஆமென், ஆமென். இந்த எல்லைக்குள்ள இனி ஒரு நபர் வரக்கூடாது. இந்த எல்லைக்குள்ள இனி ஒரு ஆள் வரக்கூடாது. அப்படி வந்து நிற்கிற எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே அவைகள் உணர்த்தப்பட்டு வெளியேறுவதாக. எந்த நபர்களாலையும் எந்த பொருட்களாலையும் ஒரு பிரிவு எந்த கூடாரத்திலையும் வரக்கூடாது. அப்படி யார் யார் வருகிறார்களோ அவர்களுக்குள்ள ஒரு தெய்வ பயம் உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு உணர்வு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே, அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்திலே இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இது எவ்வளவு காலம் என்று கேட்டு அன்றைக்கு அலக்களித்த எல்லா அலைக்கழிப்பையும் என் ஆண்டவர் அகல பண்ணினது போல இன்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். பல நாட்கள் தொடர்ந்த பொல்லாத காரியங்கள் இன்று வேரோட பிடுங்கப்படுகிறதற்காக நன்றி. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க ஹல்லேலூயா, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மை அன்றே.
சொல்லு, உம்மைத்தான், உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம்.